நாம் இப்போ பஜ்ஜி மாவு கலக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் கடலை மாவு, காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள், சுவைக்கேற்ப உப்பு, ஒரு சிட்டிகை சோடா உப்பு, வயிறு உபசம் வயிறு வலியில் வராமல் இருக்கிறதுக்கு டேஸ்ட்டை அள்ளி கொடுக்கறதுக்கும் பெருங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப தண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவைக்கேற்ப தண்ணி.
கலக்கி ஃப்ரை.
இந்த கன்சிஸ்டன்சி போதும். தோல் நீக்கிக்கலாம். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு பாமாயில் எடுத்துருக்கிறேன். இப்போ ஓகேவா?
ம்.
எண்ணெய் சூடாயிடுச்சா?
ம்.
எண்ணெய் சூடானதுமே ஒன்று ஒன்று தான் போடணும்.